நாளை நாடு முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் பேருந்துகள், கடைகள், ஆட்டோக்கள் இயங்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தொழிற்சங்கங்கள் துறை நிறுவனங்களை தனியாருக்கு விற்கக்கூடாது. தொழிலாளர்களை வஞ்சிப்பதற்காக அமல்படுத்த உள்ள 4 சட்ட தொகுப்புகளை உடனே திரும்பப் பெற வேண்டும். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும். வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும். மத்திய பொதுத்துறை நிறுவனங்களில் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். மத்திய மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உட்பட 17 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி 13 தொழிற்சங்கங்கள் நாளைய தினம் 9ஆம் தேதி நாடு தழுவிய அளவில் வேலை நிறுத்த போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு திமுகவின் தொழிற்சங்கமான தொமுச மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளாக உள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தொழிற்சங்கமான CITU, இந்திய கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கமான AITCU, Congress, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த 13 தொழிற்சங்கங்கள் ஆதரவு தெரிவித்துள்ளன. இதனால் தமிழகத்தில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு ஏற்ப இந்த வேலை நிறுத்த போராட்டத்தை தமிழ்நாட்டில் வெற்றி பெற செய்வோம் என்று தொமுச பேரவை பொதுச் செயலாளர் மு. சண்முகம், இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலர் முத்தரசன் உள்ளிட்ட பலர் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். எனவே இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் போது தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மறியல் போராட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக போக்குவரத்து கழக அரசு உயர் அதிகாரிகள் கூறுகையில், தமிழ்நாட்டில் வழக்கம் போல் நாளை பஸ்களை இயக்க நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தெரிவித்தார். நாளைக்கு பணிக்கு வராத ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது. மேலும் திடீரென விடுப்பு எடுக்கவும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். இது மட்டுமில்லாமல் பொது வேலை நிறுத்தத்தில் அரசு நிறுவனங்கள் பங்கேற்கக்கூடாது என்று உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கியுள்ளது. எனவே அதன் அடிப்படையில் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்க வாய்ப்பு குறைவுதான். அனைத்து போக்குவரத்து சேவைகளும் இயங்கும் என அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு சாதக அம்சமான அதிமுகவின் தொழிற்சங்கமான அண்ணா தொழிற்சங்கம் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதனால் இந்திய தொழிற்சங்கத்தைச் சேர்ந்த தொழிலாளர்கள் வேலைக்கு வருவார்கள். இதனால் பேருந்துகள் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல் தமிழகத்தில் கடைகள் அனைத்தும் வழக்கம் போல் திறந்திருக்கும் என்று தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் AM Vikramaraja தெரிவித்துள்ளார். தொழிற்சங்கத்தின் அழைப்பு விடுத்துள்ள போராட்டத்தில் வணிகர் சங்கம் பங்கேற்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். அதே நேரம் CITU உள்ளிட்ட தொழிற்சங்கத்தைச் சேர்ந்தவர்களின் ஆட்டோக்கள் மட்டும் ஓடாது என தகவல் வெளியாகியுள்ளது. மற்றபடி வங்கிகள் இந்த நாடு தழுவிய வேலை நிறுத்தத்தில் வங்கித்துறை பங்கேற்க உள்ளதால் நாளைய தினம் வங்கி சேவைகள் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகிறது.